ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. கண்டிப்பாக வந்துட்டு பிஎஸோட இந்த மேரேஜ் கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க போல தெரியுது. இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதோ சம்திங் போயிட்டுருக்கு. பின்னாடி வந்து நம்மளுடைய டேரக்டர் தான் இருக்கார். குமார் பின்னாடி இருக்கிறதும் சரி, நம்ம மீனா எடுத்துறாங்களே அந்த பிக் பின்னாடியும் டேரக்டர் இருக்கார் டேவிட் அவர்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பயங்கர ஒரு பாருங்களேன், ரெண்டு அவரோட வித்தியாசமான அப்டேட். வீட் ஏதோ ஒரு வெளிப்பகுதியில் எடுத்துகிட்டு இருக்காங்க, அவுட்டோர் ஷூட் மாதிரி. இங்கே ஹேமா, அதாவது மீனாவும் இருக்காங்க, குமாரும் இருக்காங்க. அதே மாதிரியே இங்கே பாண்டியனுடைய அக்கா இருக்காங்க இல்லையா, அதாவது பாண்டியனுக்கு சம்மந்தியாக வர போகிறாங்க இல்லையா, அவங்களும் இருக்காங்க. அரசியோட வருங்கால மாமியார், ஆனால் நடக்குமான்னு தெரில. அவங்களும் அங்கே பின்னாடி இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாமி ஐயர் வீட்டு அந்த கெட்டப்பில் இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவங்களோட காஸ்டியூம். எனிவேஸ், இந்த அப்டேட் ரொம்ப முக்கியமான விஷயம். மேரேஜ்க்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நான் எடுத்து நினச்சது என்னென்னா, இந்த சண்டே ப்ரமோலேயே மாப்பிள்ளை சண்டே வராங்க அப்படின்னு சொன்னால் ப்ரமோவில் வந்துருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ கொஞ்சம் நகர்வுகள் வரும்னு நினச்சேன். இங்கே காலேஜுக்கு நார்மலாக அனுப்புகிறாங்க. அப்புறம் சுகன்யாவும் மாட்டல, அதை அப்படியே மீனா சைடு திருப்பி விட்டுட்டாங்க. சுகன்யா மாட்டாததே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுலேயே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குமாருக்கு அரசிக்கும் தான் கல்யாணம் அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கான எபிசோடில் குமாரோட அப்பா சொல்கிறாங்க, நீ கல்யாணம் பண்ணுடா, இதெல்லாம் போய் சமாதானம் பண்ணிக்காதுன்னு. ஆனால் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண சொல்கிறாரு. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். குமாரோட பெரியப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இங்கே குமாருடைய அப்பா சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, சொத்துல பங்கு இருக்குது, அதை வச்சு நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதனால் அவங்க ரெண்டுத்துக்கும் மன வேறுபாடு அப்படிங்கிறது வரும். அப்படி வந்தால் தான் அங்கே ராஜி கூட அவர் ஒரு பாண்டிங் வருவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி சொன்ன சொல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேயும் ராஜியோட அப்பா வந்து கொஞ்சம் ட்ரபுள் ஆவார். அது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். கதை தெளிவாகவே தெரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக இழுப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. ஏன்னா பரபரப்பாக கல்யாணம் இல்லை. அதே மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜ் ரிஜிஸ்டர் மேரேஜும் போது இந்த பொண்ணெல்லாம் சைன் பண்ணணும்ல, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமா இருக்குது. ஸோ பயங்கர அப்கமிங் ட்விஸ்ட் இருக்குது. ஆனால் பொறுமையாக தான் இருக்குது. இது வரைக்கும் காட்சி நகர்வுகளை வரல. பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்ட்டு, யார் தான் மாப்பிள்ளையாக வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வரைக்கும் நகர்வுகள் வருமா, கல்யாண ஸ்டேஜ் வரைக்கும் போவாங்கங்கிறத விட இந்த பக்கம் கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாங்களாட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எக்கச்சக்கமாக இருக்குது. ஒவ்வொரு நாள் எபிசோட்லேயும் ஒரு ஒரு வார்த்தையும் கவனிக்கும்படி இருக்குது இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள். இப்போ ப என்ன சொன்னால் ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸில் ரெண்டு நாள் பேக் டு பேக் ஷூட் நடந்துட்டுருக்கு. அதில் மீண்டும் சொல்கிறேன், இங்கே பாண்டியனுடைய அக்கா இருக்காங்க, நம்மளுடைய மீனா இருக்காங்க, அதே மாதிரி குமாரும் இருக்காங்க. இந்த காட்சிகளே என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வெயிட் பண்ணுவோம். ஸ்டேடியம்.